என் செல்ல குழந்தையே, இன்னும் இரண்டு மணி நேரம் மட்டும்தான் மீதம் இருக்கின்றது. என் பிள்ளை எதிர்பார்த்து காத்து நின்ற விஷயத்தில் ஒரு நல்ல செய்தியினை பெறுவதற்கு. என் தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு தரப்போவது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளைக்கான வாழ்க்கை என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த நேரத்தில் இந்த வராகி உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தி காட்டுவேன் என்பது நீ அறியாத ஒரு விஷயம். நான் நடத்தி கொடுக்கின்ற நேரத்தில் சர்வ நிச்சயமாக உன் கண்களில் பட்டு விடுவேன் என்பதுதான் உண்மை. இன்றும் இந்த அம்மா அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு இந்த நேரம் இந்த விஷயம் நடக்க வேண்டும் என்பது உறுதியாக இருக்கும் பொழுது அதை நான் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுத்தே தீருவேன். என் பிள்ளையை ஒரு நாளும் நான் வேதனையில் தவிக்க விட்டு விட மாட்டேன். என் குழந்தைக்கு அன்பில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் ஏற்கனவே செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளை, நீ முதலில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கும் உன்னுடைய சந்தோஷத்திற்குமானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் உன் வாழ்க்கையில் இன்று நடத்தி கொடுக்கக்கூடிய அதிசயம் இத்தனை காலமும் என் பிள்ளை வேண்டி நின்ற ஒரு விஷயமாகும். பல நாட்களாக நீ கேட்டது இன்று உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நிறைவேறும் என்றால் இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதுதானே. இன்றைய விடியல் உனக்கு வெற்றி விடியல்தானே. அம்மா ஒவ்வொரு விடியலிலும் உனக்கான வாக்கினை தரும் பொழுது நீ என்ன நினைக்கின்றாய்? நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்குமா நடக்காதா? இதற்கு நாம் இப்பொழுது நல்ல மனநிலையில் இருக்கின்றோமா இல்லையா என்பது போன்ற ஒரு குழப்பத்தோடே நீ தொடர்கின்றாய். உன்னுடைய மனது அதை ஏற்றுக்கொள்கின்ற நிலையில் இருக்கின்றதா இல்லையா என்கின்ற குழப்பம் உனக்குள் வருகிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆரம்பத்திலேயே நீ தயக்கத்தோடு இந்த விஷயத்தை தொடங்கியதுதான். நாட்கள் செல்ல செல்ல அந்த தயக்கம் உனக்குள் அதிகமாகி குழப்பம் இன்னமும் உனக்குள் அதிகமாகி விட்டது. என் குழந்தை, உனக்கு நான் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தர நினைக்கிறேன் என்றால் அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். உனக்கு இது கிடைத்தால் மட்டும்தான் நிம்மதி என்பதனை நான் உணர்ந்து உன்னை தேடி வருகிறேன் என்றால் அதை பெற்றுக்கொள்கின்ற மனநிலை உனக்கு வந்துவிட வேண்டும்.
வாழ்க்கையில் எல்லாமே ஒரு நாள் சரியாகிவிடும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் நிச்சயமாக நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே உன் கைகூடி வந்து சேரும். அப்பொழுது இது நாள் வரையிலும் நீ எதிர்பார்த்த முழுமையான சந்தோஷமும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளையே, சில விஷயங்கள் சிலருக்கு சொன்னால் புரியும், சிலருக்கு வாழ்க்கையில் அனுபவித்தால் மட்டும்தான் புரியும். உனக்கும் அப்படித்தான். ஒருவரை பற்றி நான் எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் புரியவில்லை. அவர்கள் உனக்கு சோதனைகளை கொடுக்கும் பொழுதெல்லாம் புரியவில்லை. ஆனால் அந்த சோதனையினால் நீ பட்ட அவமானத்திற்கு பிறகுதான் புரிந்து கொண்டாய் வாழ்க்கை என்றால் என்ன, இந்த மனிதர்கள் என்றால் என்ன என்பதனை. இவர்கள் எல்லாம் எப்படி எப்படி அவர்களுக்கு தகுந்தாற் போல நேரத்திற்கு நேரம் தன் குணத்தை மாற்றிக்கொள்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாய். இனி இவர்களை நம்பி எந்த புண்ணியமும் இல்லை என்று நீ தெளிவடைந்து விட்டாய். ஒருவரிடத்தில் ஒரு முறைதான் உதவி கேட்க வேண்டும். அப்படி அவர்கள் மறுத்துவிட்டால் மீண்டும் ஒரு பொழுதும் அவர்கள் முன்னால் நிற்கக்கூடாது. எந்த உதவியை மறுத்தார்களோ அந்த உதவி உன்னால் அன்றி என்னால் சர்வ நிச்சயமாக செய்து முடிக்க முடியும் என்று அவர்கள் முன்னால் உன்னை யார் என்று நீ நிரூபித்து காட்ட வேண்டும். நீ யார் என்பதை உனக்கு நிரூபித்து காட்ட கிடைத்திருக்கின்ற சரியான நேரத்தினை நீ ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது என்று இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது இந்த வராகியின் ஆசிகளோடு கிடைக்கின்றதோ அன்றே அது உனக்கு சர்வ நிச்சயமானதாக மாறிவிடும். ஒரு நாளும் அதன் பிறகு அது உன் கையை விட்டு செல்லாது. காலம் முழுவதும் உனக்கே சொந்தமானதாக வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளையே, தனக்கென ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று தெரிந்தவுடன் உனக்குள் எப்படி மன நிம்மதி வருகின்றதோ, நாம் இத்தனை நாட்களும் ஏங்கினோமே, இப்பொழுதுதான் அது நமக்கு கிடைக்கின்றது என்கின்ற சந்தோஷமான உணர்வு உனக்குள் தோன்றுகின்றதோ, அடுத்த நொடி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ கற்றுக்கொண்டாய் என்று அர்த்தம். ஏனென்றால் பல முறை ஆசைப்பட்டும் கிடைக்காத ஒரு விஷயம் பல முறை உன் கைகளுக்கு கிட்டே வந்துவிட்டு உன்னை விட்டு தாண்டி சென்ற பிறகும் என் பிள்ளை அதிலிருந்து பட்ட அனுபவத்தை கொண்டு இப்பொழுது வருவது நிச்சயம் என்பதனை நீ புரிந்து கொண்டாய்.
இந்த வாழ்க்கை ஆரம்பித்த புதிதிலிருந்து எப்பொழுது இந்த வாழ்க்கை இதில் வருகின்ற அத்தனை கஷ்டங்களும் நம் தலையில் விழுகின்றது என்று உனக்கு கற்பித்து கொடுத்ததோ அந்த நேரத்திலிருந்தே நீயும் தேடிக்கொண்டிருக்கின்றாய் உனக்கான நிம்மதியை. அதற்கு முன்பு வரை அதை பற்றி நீ கவலைப்பட்டதில்லை. ஏனென்றால் அது வேறொருவரின் தலையில் இருந்ததல்லவா? எப்பொழுது அந்த பாரம் உன் மீது இறங்கியதோ அப்பொழுதிலிருந்தே இந்த வாழ்க்கையை பற்றிய பயமும் இந்த வாழ்க்கையில் நீ போராட வேண்டிய போராட்டங்களும் உன்னை சுற்றி சுற்றி வரத் தொடங்கிவிட்டது. இதுதான் வாழ்க்கை என்று உனக்கு தெரிய வரும் நேரம் நீ எல்லா போராட்டங்களையும் சோதனைகளையும் மிகவும் அதிகமாக சந்தித்து கொண்டிருப்பாய். என் தங்கமே, எல்லாவற்றிற்குமே ஒரு முடிவு உண்டு, எல்லாவற்றிற்குமே ஒரு தீர்வு உண்டு. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் உனக்கான தீர்வு என்ற ஒன்று நிச்சயிக்கப்பட்டது. இது உன் வாழ்க்கையில் நடப்பது உறுதியாக்கப்பட்டது. என்றுமே நான் உன் வாழ்க்கையில் உன்னோடு இருந்து அதனை உனக்கு பெற்று கொடுப்பேன். வராகி ஒரு வாக்கு தருகிறாள் என்றால் அது நிச்சயமாக சாதாரணமாகவோ விளையாட்டாகவோ நினைத்து நீ கடந்து விடாதே. அம்மாவின் அரவணைப்பு நமக்கு இருக்கின்றது. அதனால் இந்த நொடி நம் வாழ்க்கையை தேடி நாம் நினைக்கின்ற நிம்மதியை தேடி உடனடியாக இறங்கிவிட வேண்டும். நம்முடைய செயல்களை சரியாக செய்துவிட வேண்டும். சரியான நேரத்தில் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நாம் விட்டுவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய தெளிவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கப் போகின்றது. அம்மா பேசுவதை உனக்கு கேட்பதற்கு ஏற்கனவே பேசியது போல இருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ எல்லாவற்றையும் பெற்றுவிட்டாய் என்று அர்த்தம். வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடைய முடியாத பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அம்மா ஏன் மீண்டும் மீண்டும் இதை சொல்கிறாள் என்பது புரியும். என் தங்கமே, நான் எப்பொழுதும் உனக்கு ஆறுதலை நிச்சயமாக தருகின்றேன். ஏனென்றால் உனக்கு இந்த நொடி நான் ஆறுதலை தரவில்லை என்றால் உன்னுடைய முடிவுகள் எல்லாம் தவறான திசையை நோக்கி சென்றுவிடும். நீ தவறாக ஒரு முடிவுகளை எடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். என்னை கண்டால் மட்டும்தான் என் பிள்ளை மன அமைதி கொள்கின்றாய். அதனால்தான் நான் உனக்கு ஒவ்வொரு நொடியும் நல்ல வாக்கினை தர முயற்சி செய்கின்றேன். என் பிள்ளைக்கு ஏதேனும் ஒரு கட்டத்தில் ஒரு விஷயத்தை தருவதற்கு நான் முன்னேற்பாடு செய்கின்றேன். அம்மா தருவேன் என்று இன்று வாக்கு கொடுத்திருக்கின்றேன். நிச்சய வாக்காக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நான் உன் கைகளில் தர நினைக்கின்ற இந்த நேரம் நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும்.
மனநிறைவோடு நீ வாழ வேண்டும். என் பிள்ளைக்கு என்றுமே தான் நினைத்தது எல்லாம் கிடைக்க வேண்டும். தன்னுடைய ஆசைகளில் நியாயம் இருக்கின்றது என்று உனக்கு தோன்றினால் அதை நிச்சயமாக அம்மா உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவின் அன்பின் முழுமையாக திளைத்து வாழ்கின்ற என் குழந்தை, எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. உன்னோடு நான் உடன் வருவேன் என்பதனை புரிந்து கொண்டு நீ செய்ய நினைக்கின்ற செயல்களை எல்லாம் வெற்றிகரமாக தொடங்கு. நான் என்றும் உன்னோடு இருக்கின்றேன். உன்னுடைய கண் பார்வையில் நான் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் என் கண் பார்வையில் நீ எப்பொழுதும் தெளிவாக இருக்கின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.